ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. மிக மிக சிறப்புங்க. ராசி அதிபதி 4ஆம் இடத்தில் உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்கின்றார். தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள், வாகனங்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள். ஒரு வாகனம் வாங்கணும் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், வீடு வாங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், தாராளமா இந்த டயத்துல வாங்கலாம். உங்களுடைய தாயின் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல வருமானங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதனால அப்படின்னா, அம்மா வந்து ரொம்ப பேர்ட்ட சொல்லி வச்சிருப்பாங்க, நம்ம குழந்தை வந்து கரெக்டா ஒரு வேலை சரியா அமையலையே, இல்ல அப்படின்னா வாழ்க்கை துணை, ஓகேங்களா, திருமணம் சம்பந்தமான விஷயம் இதுமே வந்து சரியா அமையலையே அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இந்த டயத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ வாழ்க்கை துணை அமைவதற்கான காலகட்டம் இது. இது எல்லாமே நல்ல சுபிட்சமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஒரு வாகனம் வாங்குறீங்களா, இந்த டயத்துல வாங்குங்க. வீடு வாங்குறதுக்கு ட்ரை பண்றீங்களா, ஒரு அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து வைங்க. இந்த டயத்துல வந்து ஒரு அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து வைங்க. அப்புறம் பாருங்க, இந்த ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே வந்து டக்குன்னு ஒரு வீடு வாங்கிடுவீங்க. இந்த டயத்துல வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி ஒரு வண்டியை போய் புக் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஷோரூமுக்காவது போங்க, போய் புக் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், அந்த வண்டி வாங்குறதுக்கான அமௌண்ட் ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? விரயஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழில வந்து சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாளர்கள் வந்து கொஞ்சம் அனுசரணையா நீங்க நடத்துனீங்க அப்படின்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்க, இந்த வாரத்துல 30ஆம் தேதி 1ஆம் தேதி வந்து உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றிகள், எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் வெற்றிகள். அதான் சொன்ன இல்லைங்களா, அந்த பத்திரப்பதிவுகள் இதெல்லாமே வந்து இந்த நாட்கள்ல பண்ணலாம். மிக மிக சிறப்பு. புதிய முயற்சிகள்ல வெற்றிகள், தாராளமா புதிய முயற்சிகள் பண்ணலாம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி 3ஆம் தேதியில வந்து பாத்தீங்கன்னா தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. வாகன சேர்க்கை உண்டு, ஆபரண சேர்க்கை உண்டு. இந்த நாட்கள்ல ஒரு வாகனம் புக் பண்ணுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த நாட்களை வந்து நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிக மிக சிறப்பா இருக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 4, 5, 6 இந்த நாட்கள்ல வந்து புகழ், நீங்க செஞ்ச ஒரு வேலைக்கு வந்து நல்ல நல்ல எப்பா அவர் வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுத்து போனாருப்பா அப்படின்னு உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. மனசுல, அதாவது நீங்க மனசால நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இந்த நாட்கள்ல வந்து நிச்சயமா நடக்கும். அப்போ மனசுல வந்து ரொம்ப ஆழமா நினைச்சுக்கோங்க, நிச்சயமா இந்த நாட்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. இந்த நாட்கள்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த நாட்கள்ல வந்து குடும்பத்துல மன மகிழ்ச்சி, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.